அனைவருக்கும் வணக்கம். இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது மொத்தம் ஆறு ஏக்கர் செம்மண் பூமி விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த லேண்டில் உள்ள கிணறுங்க. ஆல்ரெடி இப்போ மோட்டார் ஆனில் இருக்குது, ஓடிட்டுருக்குங்க. இந்த பெரிய மாமரமும் இந்த விற்பனையில் உள்ள லேண்டில் தான் இருக்குது. பக்கத்தில் ஒரு சின்ன ஷெட்டு மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. இது மொத்தம் ஆறு ஏக்கர். ஆறு ஏக்கர் முழுவதுமாக தண்ணீர் பாய்கிறது. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு மஞ்சள் வச்சுருக்காங்க. மீதி கம்ப்ளீட் எல்லாமே சின்ன வெங்காயம் பயிரிட்டிருக்காங்க. அருமையான ஒரு செம்மண் பூமி. பாருங்கள், இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த வெங்காயம் தோட்டம் எல்லாமே இந்த லேண்டில் உள்ளது தான். பாருங்கள், ஒரு வயல் மட்டும் இப்போ உழவு செய்து போட்டிருக்காங்க. அடுத்து இதுலேயும் சின்ன வெங்காயம் பயிரிட போகிறாங்க. இது லாஸ்ட் வரைக்கும் தெரிகிறது முழுவதுமாக விற்பனையில் உள்ள லேண்டில் உள்ளதுங்க. இந்த மஞ்சளும் இந்த பயிரும் இந்த லேண்டில் விற்பனையில் உள்ள இடத்துல உள்ளது தான். இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. திருச்சி டு அதாவது துறையூர் டு பெரம்பலூர் செல்லும் சாலை அடிவாரம். அடிவாரத்திலிருந்து நேராக லெஃப்டில் திரும்பினீங்கன்னா பச்சைமலை அடிவாரத்துலேயே அந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. மலை அடிவாரத்திலே ஒட்டி இந்த லேண்டு இயற்கை எழில் சூழ்ந்த அருமையான ஒரு ரம்மியமான சூழ்நிலையில் அருமையாக அமைஞ்சிருக்குங்க. தண்ணீர் பிரச்சனையே இல்லை, அருமையான தண்ணீர் வசதி இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மண்ணும் அருமையான செம்மண் பூமி. இது ரேட்டு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குறைந்த விலையில் கிடைக்குங்க. இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அடிவாரம் பெருமாள் மலை அடிவாரத்துலேருந்து நேராக பச்சைமலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து சுமார் ஒரு முந்நூறு மீட்டர் அளவுக்கு மண்பாதை வசதி இருக்குது. அந்த மண்பாதையிலையும் பார்த்திங்கன்னா கார், லாரி போன்ற வாகனங்கள் செல்லக்கூடிய அளவுக்கு பாதை வசதி இருக்குது.
மற்றபடி இதில் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஏன்னா பக்கத்துலேயே ஃபாரஸ்ட் ஒட்டி அமைஞ்சிருக்கு. அதில் மேய்ச்சலுக்கு அருமையாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஏக்கர் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு லட்ச ரூபாய் விலை சொல்கிறாங்க பார்ட்டி சொல்கிறது. அதிலேருந்து கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, கொஞ்சம் குறைச்சி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து இந்த கிணத்து பக்கத்தில் உள்ள வாழை மரங்கள் கொஞ்சம் போட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.